அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். பிறக்கின்ற புதிய வருடமானது உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் எவ்வாறு அமைந்திருக்கும், என்ன என்ன பலன்கள் கிடைக்கும் என ஒவ்வொருவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். அந்த வகையிலே பன்னிரண்டு ராசிகளுக்கும் உரிய பலன்களினுடைய சுருக்கத்தினை பார்க்கலாம். மேலும் முன்னோட்டமாக ஒரு முதல் விடயமாக ஒரு விடயத்தை இங்கே உங்கள் அனைவருக்கும் கூறி வைக்க வேண்டும். ஒவ்வொருவருடைய ராசிக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நாம் பார்க்கின்றோம், கூறுகின்றோம். இருப்பினும் ஒவ்வொருவருடைய ஜனன ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் ஏனைய கிரகங்கள் எங்கே எங்கே இருக்கின்றனவோ அதனை வைத்துத்தான் பூரணமான ஒரு பலனை ஓரளவாவது கணித்திட முடியும். ஆயினும் ஒரு பொதுவான வகையிலே நாம் அனைவரும் கல் கைக்கொள்கின்ற பார்க்கின்ற வகையிலே சில விடயங்களை, அந்த பலன்களின் சுருக்கத்தை நாம் இங்கு பார்க்கலாம். முதலாவதாக மேஷராசி. மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குடும்ப நிலையிலே ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் ஆரம்பிக்கின்ற ஒவ்வொரு விடயங்களிலும் நிதானம் கடைபிடித்தல் வேண்டும். மாணவர்களுக்கு சிறந்த ஒரு ஆண்டாக அமைந்திருக்கும். உத்தியோக ரீதியில் இருப்பவர்கள், வர்த்தக பெருமக்களுக்கும் ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த வருடம் அமையும். திருமண வயதினை எட்டி இருக்கக்கூடிய அல்லது திருமணத்தை பார்த்திருக்கக்கூடிய, பொருத்தம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு சற்று தாமதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறு சூழல் காணப்படுகின்றது. இந்த வருடத்திலே நீங்கள் இறை பிரார்த்தனையுடன் ஒவ்வொரு விடயங்களை ஆரம்பிப்பீர்களானால் அவை அனைத்தும் சிறப்பானதாகவே அமையும். நன்றி. தொடர்ந்து ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கான நற்பலன்களை பார்த்து கொள்ளலாம். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வருடம் வாழ்விலே மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் பல உயர்வுகளை தரக்கூடியதாகவும் பல சிறப்புகளை தரக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமைந்திருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து ஆரம்பிக்கின்ற ஒவ்வொரு விடயமும் இலகுவிலே கைகூடுகின்ற நடைபெறுகின்ற சூழலை நீங்கள் காண்பீர்கள். தொடர்ந்து மிதுன ராசி. மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடம் மனதிலே சில சில குழப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகின்றது. ஒரு சுமூகமான வாழ்வியலிலே சிறு தளம்பல் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகின்றது. திருமணம் ஆகாதவர்களுக்கு, அந்த வயதிலே இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடுகின்ற ஒரு பலன் காணப்படுகின்றது. மாணவர்களுக்கு சிறப்பானதாக அமைந்திருக்கும். ஆனாலும் அவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் கல்வி செயற்பாடுகளிலே ஈடுபட இது ஒரு பிரதான தேவையாக காணப்படுகின்றது. தொடர்ந்து கடகராசி. கடகராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய வருடமானது உங்களுக்கு ஒரு சிறப்புமிக்க ஆண்டாக அமைந்திருக்கும். மேலும் அந்த சிறப்பான வகையில் அமைந்திருந்தாலும் சில சில குழப்பங்கள், அதே நேரத்திலே சில அலைச்சல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வேலைகளிலே தாமதம் என்பன சற்று இருக்கும். வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கும் உத்தியோக ரீதியில் இருப்பவர்களுக்கும் ஒவ்வொரு விடயத்திலும் நிதானமாக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய ஒரு தேவை காணப்படுகின்றது. தொடர்ந்து சிம்மராசி. சிம்மராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய இந்த வருடமானது உங்கள் உடல் ஆரோக்கியத்திலே சற்று அதிக கவனம் செலுத்த வேண்டிய தன்மையை உடையதாக காணப்படுகின்றது. ஆகவே நீங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. உத்தியோக ரீதியில் இருப்பவர்கள் தங்கள் உத்தியோக ஸ்தலத்திலே அவதானமான செயற்பாடுகளை மேற்கொள்ளக்கூடியவர்களாக, அந்த தன்மையை உடையவர்களாக அமைய வேண்டும் அல்லது ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய தேவை காணப்படுகின்றது. திருமண வயதை எட்டியிருப்பவர்களுக்கு உரிய காலத்திலே மங்களகரமான திருமணங்கள் இடம்பெறும். கல்வித்துறையில் கல்வி செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சிறந்த ஒரு வருட பலன் இவ்வருடம் காணப்படுகின்றது. தொடர்ந்து கன்னிராசி. கன்னிராசியில் பிறந்த அன்பர்களே, இந்த வருடமானது உங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்கள் மனநிலையிலே சற்று ஒரு தளம்பல் நிலை தரக்கூடியதாக அமைந்து இருக்கின்றது. உத்தியோகத்துறையில் இருப்பவர்களுக்கு அந்த உத்தியோக ஸ்தலத்திலே சற்று தொல்லைகள் அல்லது சில இடையூறுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழலும் காணப்படுகின்றது. மாணவர்கள் அதிக சிரத்தையுடன் கவனத்துடன் கல்வி செயற்பாட்டில் ஈடுபட வேண்டும். அதிகமான ஒரு பிரயாணங்களை, தூரதேச பிரயாணங்களை சற்று தாமதப்படுத்தி நிதானமாக மேற்கொள்வது சிறப்புக்குரியதாக அமையும். இந்த வருடம் ஒரு இறை துணையுடன் உங்களுடைய நற்பலன்கள் அனைத்தும் நடைபெற வேண்டும் என இறை பிரார்த்தனையுடன் வாழ்த்துகின்றோம். தொடர்ந்து துளாராசி. துளாராசியில் பிறந்த அன்பர்களே, வர்த்தக நடையில் நடைமுறையில் இருக்கக்கூடியவர்களாகிய, உத்தியோக நிலையில் இருக்கக்கூடியவர்களாகிய அல்லது அரச பணியில் இருக்கக்கூடியவர்களாகிய அனைவருக்கும் ஒரு இன்பகரமான மகிழ்ச்சிக்குரிய ஒரு ஆண்டாக இந்த வருடம் உங்களுக்கு அமைந்திருக்கும். பதவி உயர்வுகள் விரைவிலே கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும் காணப்படுகின்றது. அந்நிய தேச பிரயாணங்கள் உங்களுக்கு கைகூடி வருகின்ற காலமாகவும் இருக்கின்றது. மாணவர்களுக்கும் சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கும். தொடர்ந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களே, இந்த வருடம் நீங்கள் ஆரம்பிக்கின்ற ஒவ்வொரு விடயத்திலும் சற்று தாமத நிலை அல்லது ஒரு தேக்க நிலை ஏற்படும். ஆனாலும் உரிய காலத்திலே இருந்து சற்று தாமதமானாலும் நீங்கள் நினைக்கின்ற விடயங்கள் கைவரப்பெறுகின்றதாக அல்லது கிடைக்கின்றதாக நடைபெறுகின்றதாகவே அமையும். மாணவர்கள் கல்வி செயற்பாட்டில் அதிக கவனம் செலுத்துதல் வேண்டும்.
அதுபோலவே விவாகமாகாத குழந்தைகளுக்கு உரிய காலத்தில் விவாகம் நடைபெறக்கூடிய ஒரு சூழலும் காணப்படுகின்றது. இந்த வருடம் உங்களுக்கு இன்பகரமான வருடமாக அமையட்டும். தொடர்ந்து தனுர் ராசி. தனுர் ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பர்களே, இந்த வருடமானது உங்களுக்கு ஒரு சிறப்பான வருடமாக அமைந்திருக்கும். உத்தியோக நிலையில் இருப்பவர்களுக்கு சிறப்புமிக்கதாக இருக்கும். வர்த்தக செயற்பாட்டில் இருப்பவர்களும் அதிக லாபத்தை எதிர்நோக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கும். மாணவர்களுக்கு கல்வித்துறையிலே ஒரு உற்சாகமான ஈடுபாட்டுடன் கல்வியை அல்லது கல்வியை பயிலக்கூடிய தன்மை வாய்ந்ததாக அமைந்திருக்கும். இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையட்டும். தொடர்ந்து மகர ராசி. மகர ராசியில் பிறந்த அன்பர்களே, இந்த வருடமானது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலே சற்று தளர்வு நிலையை தரக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கின்றது. மேலும் பிற நாட்டு பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கைகூடுகின்ற ஒரு ஆண்டாகவும் காணப்படுகின்றது. மேலும் மாணவர்கள் அதிக சிரத்தையுடன் கல்வி செயற்பாட்டில் ஈடுபட வேண்டிய ஒரு ஆண்டாகவும் காணப்படுகின்றது. பொதுவாக நோக்கில் இந்த வருடமானது உங்களுக்கு ஒரு சுமாரான நற்பலன்களை தருகின்றதாக காணப்படுகின்றது. தொடர்ந்து கும்பராசி. கும்பராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய தினமானது உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாக அமைந்திருக்கும். அன்பு நிறைந்த ஆண்டாக அமைந்திருக்கும். தொழில் முன்னேற்றம் கிடைக்கின்ற ஆண்டாக அமைந்திருக்கும். மாணவர்கள் கல்வி செயற்பாட்டிலே ஆக்கத்துடனும் ஊக்கத்துடனும் ஈடுபட்டு வெற்றி கொடி நாட்டுகின்ற ஆண்டாக அமைந்திருக்கும். ஒவ்வொருவரும் நற்பெயர்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கும். தொடர்ந்து மீன ராசி. மீன ராசியில் பிறந்த அன்பர்களே, இன்றைய இந்த வருட தினமானது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிக்குரிய தினமாக காணப்படும். ஆனாலும் உங்களுடைய கிரகசாரத்தின்படி ஏனைய நிகழ்வுகளை நான் பார்க்க வேண்டிய சூழல் இருப்பதனால் நல்ல காரியங்கள் சற்று தாமதப்படுகின்ற ஒரு சூழல் காணப்படுகின்றது மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. கல்வி செயற்பாட்டிலே மாணவர்கள் அதீத கரிசனை எடுத்துக்கொண்டு ஈடுபாட்டுடன் ஈடுபட வேண்டிய ஒரு தேவையும் காணப்படுகின்றது. மேலும் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திலே மேலும் சற்று தாமதம் ஏற்படக்கூடிய சூழலும் காணப்படுகின்றது. உங்களுக்கு இந்த வருடமானது இறை துணையுடன் இனிய வருடமாக அமையட்டும் என பிரார்த்தனை செய்து வாழ்த்தி மகிழ்கின்றோம். அனைவருடைய வாழ்விலும் வளமும் நலமும் பெற்று இன்பகரமாக, சுபீட்சகரமாக, மங்களகரமாக வாழ வேண்டும் என இறை பிரார்த்தனையுடன் வாழ்த்தி மகிழ்கின்றோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நான் சிவாகம கலாநிதி சிவஸ்ரீ பூனா வையண்ணா கானா வைத்தீஸ்வர குருக்கள், தலைவர் இந்து குருமார் அமைப்பு தலைவர் அச்சுவேலி சிவாகம ஞானபானு சிவஸ்ரீ சானா குமாரசுவாமி குருக்கள் ஐயா நினைவு அறக்கட்டளை. நன்றி.
அனைவருக்கும் நமது டிவியின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.